ஹாய் ஹலோ மக்களே, welcome to Thenu's cooking area. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சமையல் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான Oats ஊத்தப்பம் தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரண்டியால் 3 கரண்டி Oats போட்டுக்கலாம். அடுத்து இது கூடவே 2 ஸ்பூன் கடல் மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய கேரட் துருவி வச்சதை இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன தக்காளி எடுத்து அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். Oats மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 15 மினிட்ஸ் செண்டு எடுத்து இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ தோசை தவாவை ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக எண்ணெய் போட்டு இப்போ ஊத்தப்பம் போட்டுக்கலாம். இது கூடவே எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா செமையாக சூப்பராக இருக்குது. இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா திருப்பி திருப்பி விட்டு இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு நான் தேங்காய் சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். நீங்கள் இது கூடவே தக்காளி சட்னி, சாம்பார், இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இந்த தேங்காய் சட்னி தான் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதனால் தேங்காய் சட்னி அரைச்சேன். பாருங்கள், செம்மையாக இருந்துச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு. இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.